Hello beautiful souls, இன்னைக்கு நான் Karmic Partner பத்தி பேசுறேன். ட்வின் ஃபிளேம்ஸ்ல முக்காவாசி மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் மீட் பண்றவங்களா இருக்கும். இல்ல மீட் பண்ணதுக்கு அப்புறம் உங்க ட்வின் ஃபிளேம் மேரிடா ஆயிருக்கலாம். Because அங்க வந்து அவங்களோட கர்மா நிறைய பெண்டிங் இருக்கும். அந்த கர்மாவெல்லாம் கிளியர் பண்ணணும்னா இந்த ஒரு பார்ட்னர் கூட லைஃபை ஸ்பெண்ட் பண்ணி அந்த கர்மாவை கம்ப்ளீட்டா கிளியர் பண்ணி தான் அவங்க வரணும். ஸோ மோஸ்ட்லி வந்து டிவைன் ஃபெமினைன்ஸ்க்கு பார்ட்னர்ஸ் இருக்கலாம், ரொம்ப வருஷமா மேரிடா இருக்கிறவங்களா இருக்கலாம், இல்ல மேரிட் இல்லைன்னா கூட லவ்வர்ஸா கூட இருக்கலாம். அவங்க கிட்ட இருந்தும் நல்லா செமையா கார்மிசிட்டி அனுபவிச்சிருக்கலாம் அவங்க. இப்போ இந்த கார்மிக் பார்ட்னர் ஹஸ்பண்ட் இல்ல ஒய்ஃபா இருக்கும்போது இவங்களை வந்து எப்படி டீல் பண்றது அப்படிங்கறத பத்தி பேசுறேன். முக்காவாசி நம்ம ட்வின் ஃபிளேம்ஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த ட்வின் ஃபிளேம் ஜேர்னில வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு உங்க பார்ட்னர் ஒரு கார்மிக் பார்ட்னர் அப்படின்னு புரிஞ்சிருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ninety five percentage of the twin ஃபிளேம்ஸும் அந்த டிவைன் ஃபெமினைன்ஸோட லைஃப்ல இருக்கிற பார்ட்னர் கார்மிக் பார்ட்னரா தான் இருப்பாங்க. ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஒரு வேளை அவங்க வந்து உங்களுக்கு கார்மிக் பார்ட்னரா இருக்கலாம். மேபி ஒன்ஸ் நீங்க அசெண்ட் ஆக ஆரம்பிக்கும் போது அவங்க வந்து அந்த ட்ரிகர்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணி உங்கள்கிட்ட கொஞ்சம் அன்பா இருக்கலாம். பட் ஸ்டில் என்னை பொறுத்த வரைக்கும் முக்கால்வாசி அந்த கார்மிக் பார்ட்னர்ஸா தாங்க இருப்பாங்க. So I don't think that you will have a soulmate normally. ரொம்ப கம்மியான ஆளுங்களுக்கு கொஞ்சம் வந்து அவங்களோட பார்ட்னர்ஸ் வந்து ஒரு புரிஞ்சுக்கிற ஒரு பர்சனா இருக்கலாம். அது வந்து it depends upon each person. நான் வந்து இங்க வந்து கார்மிக் பார்ட்னரா இருந்தா அந்த பர்சனை பத்தி மட்டுமே பேசுறேன். உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு பார்ட்னரா இருந்தா முக்காவாசி உங்க நீங்க ட்வின் ஃபிளேம் ஜேர்னில வரத்துக்கு உள்ள ஒரு சான்ஸ் கம்மி தான். But still I am not talking about that part. நான் இங்க வந்து கார்மிக் பார்ட்னரா இருந்தா நீங்க அவங்கள எப்படி டீல் பண்ணணும், எப்படி டிட்டாச் ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க யாரோ. ஸோ அதை பத்தி நான் மெயினா சொல்றேன். நீங்க வந்து ஒரு ட்வின் ஃபிளேம் ஜேர்னில வரும்போது what your twin flame is showing தெரியுமாங்க? நீங்க எங்கெல்லாம் தப்பா ஒர்க் பண்றீங்களோ அதையெல்லாம் தான் அவங்க மிரர் பண்ணி காட்டுறாங்க. சோ நீங்க உங்களுக்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம உங்க கார்மிக் பார்ட்னருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்க லைஃபையே வேஸ்ட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கிற இண்டிவிஜுவாலிட்டிய வந்து அங்க வந்து கவனிக்காம அதை மூடி மறைச்சு அவங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. ஃபர்ஸ்ட் டைம் உங்க ட்வின் மீட் பண்ணி நீங்க உங்களோட dark night of the soul போகும்போது உங்களுக்கு ட்ரிகர்ஸ் வெளியில வரும்போது தான் நீங்க ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க that my partner was a karmic person. அதனாலே என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க இத்தனை வருஷம் அவங்கள்ட்ட ரொம்ப அன்பா இருந்திருப்பீங்க, அவங்க எவ்வளோ உங்களை கஷ்டப்படுத்தினாலும் நீங்க வந்து பின்னாடியே போய் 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 அதை சரி பண்ணிட்டே இருந்திருப்பீங்க. சோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப நல்லவங்களும், பின்னாடியே போற நீங்க உங்களுக்கு அவங்கள மாதிரி ஒரு நல்ல பர்சன் இல்லாம வாழ முடியாது அப்படிங்கிற கான்செப்டை கிளியரா வச்சிருப்பாங்க. இது உங்க பார்ட்னர் மட்டும் இல்லைங்க, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் இப்படிதான் நினைச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க பார்க்கும்போது you would have always praised your partner, உங்க பார்ட்னர் ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிறத நீங்க எல்லார்கிட்டயும் சொல்லியிருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒன் பர்சன்ட் நல்லது கிடைச்சாலும் அதை ஹண்ட்ரட் பர்சன்டா பாக்குற ஒரு மனசு இந்த டிவைன் ஃபெமினைன்ஸ்க்கு இருக்கும். ஆனா மத்தவங்களுக்கு எல்லாம் அதெல்லாம் தெரியாது. நீங்க இந்த ஒன் பர்சன்ட்டை வச்சுதான் ஹண்ட்ரட்னு பேசுறீங்கன்னு புரியாம அவங்க என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னா, அவனை பாரு இல்ல அவளை பாரு, அவங்களுக்கு எவ்வளவு நல்ல ஒரு பார்ட்னர் கிடைச்சிருக்காங்க, பொறாமப்படுவாங்க கூட உங்களை பார்த்து, ஏன்னா உங்களுக்கு அவ்வளவு நல்ல பார்ட்னர் இருக்கு அப்படின்ட்டு. அதுக்கு ரீசன் நீங்க தாங்கிறது யாருக்குமே தெரியாது, உங்களுக்கே தெரியாது. அதுதான் உண்மை. அங்க நம்ம டிவைன் ஃபெமினைன்ஸ்ல நிறைய பேர் வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடா வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. உங்களுக்கே தெரியாம நீங்க வந்து அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்ல தான் இருப்பீங்க. ஆஹ் ஆனா இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் எதனால வருதுன்னு உங்களுக்கே தெரியாது. முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஒன் பர்சன் கிடைச்சாலே சந்தோஷப்படுற ஒரு மனசு இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலுமே வந்து சின்னதா ஏதாவது கிடைக்கும் போதே நம்ம வந்து ஹாப்பி ஆயிடுறோம் இல்லையா? சோ அதனால அந்த பெரிய தப்புகளை வந்து நம்ம மன்னிச்சுக்கிட்டே இருப்போம். அதே சமயம் அந்த தப்புகளை வந்து நம்ம பொருட்படுத்தாம விட்டுருவோம். ஆஹ் ஆனா என்ன தெரியுமா, உங்க சோல் வந்து ஹர்ட் ஆயிட்டே இருக்கும். அந்த ஒவ்வொரு தடவையும் உங்கள்கிட்ட யாரோ தப்பு பண்றாங்க அப்படின்னா உங்க மைண்டால நீங்க வந்து அவங்கள வந்து மன்னிச்சுக்கிட்டே இருப்பீங்க. பட் உங்க சோல் ஹர்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் நானு. சப்போஸ் வந்து உங்கள்கிட்ட உங்களை வந்து யாரோ ஒருத்தங்க வந்து ஹர்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க வந்து உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், இருந்தாலும் நீங்க வந்து அதை மன்னிச்சிருவீங்க. இல்ல சரி அவங்களோட சுச்சுவேஷன் அப்படி அதனால பண்ணிட்டாங்க அப்படின்னு யோசிப்பீங்க. இவங்க வந்து திரும்ப உங்களை ஹர்ட் பண்ணுவாங்க. இப்படி உங்களை வந்து ஒரு பத்து வாட்டி ஹர்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வந்து இந்த ஹர்ட்டை எல்லாம் உள்ள வச்சுட்டு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாவும் இருக்கும். ஆனா வந்து நீங்க மன்னிச்சுட்டே இருப்பீங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது உங்களுக்குள்ள இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து பையில பாய்க்கிட்டே இருக்கும். ஆனா உங்களுக்கே தெரியாது. அது ஒரு பதினொன்னாவது முறை உங்களோட அந்த யாரா இருக்கட்டும், உங்க ஃபேமிலி மெம்பரா இருக்கட்டும், உங்க பார்ட்னரா இருக்கட்டும், உங்க அம்மாவா இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், இல்ல குழந்தைங்களா இருக்கட்டும், இந்த ஒரு பர்சன் அந்த லெவன்த் டைம் உங்களை ஹர்ட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த டைம்ல அந்த பேச்சு ஆரம்பிக்கும் போதே உங்களுக்குள்ள இருக்கிற இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் ஃபுல்லா வெளியில வந்துரும். நீங்க அந்த பர்சன் உங்கள்கிட்ட ஏதோ ஒரு வார்த்தை சொல்லும் போதே நீங்க வந்து செம்மையா கோவப்பட்டிருப்பீங்க அவங்கள்ட்ட. இந்த சுத்திலும் இருக்கிறவங்க பார்க்கும்போது இப்ப என்ன சொல்லிட்டாங்க அந்த பர்சன், இவ எவ்வளவு கோவப்பட்டா அப்படின்னு பாப்பாங்க. அந்த டைம்ல நம்ம அளவுக்கு மீறி கோவம் வந்துரும் நமக்கு. ஆனா நமக்கு இந்த பத்து வாட்டி நடந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நமக்கு உள்ள இருக்கிற ஃப்ரஸ்ட்ரேஷனாலதான் இதை கோவப்பட்டோம்னு நமக்கும் தெரியாது, நமக்கு சுத்திலும் இருக்கிறவங்களுக்கும் தெரியாது. ஆனா என்ன ஆகும், எல்லாருமே வந்து உங்கள்கிட்ட கேட்பாங்க, இப்ப என்ன நடந்துச்சு நீ இவ்வளவு கோவப்பட்ட அப்படின்னு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த கோவம் எல்லாம் தணிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளும் யோசிப்போம், அடடா அவங்க எதுவுமே சொல்லலையே, ஏதோ ஒரு வார்த்தை ஏதோ சொன்னாங்க, அதுக்குள்ள நானே இவ்வளவு கோவப்பட்டுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் அவங்கள்ட்ட சாரி வேற கேட்போம். இதுல அவங்களும் அந்த சாரியை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அவங்க என்ன தெரியுமா நினைப்பாங்க, பாத்தியா நான் எவ்வளவு நல்லவன் இல்ல நல்லவ, என்கிட்ட வந்து கத்திட்டு இப்ப அவளே வந்து சாரி கேட்டுட்டு போயிட்டா, சோ நோ ப்ராப்ளம், நான் நல்லவன் தான், நான் நல்லவ தான் அப்படின்னு அவங்களே அவங்களுக்கு முத்திரை குத்திப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு சுத்திலும் இந்த சண்டையை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கும் ஆஹ் பாரு அவ போய் சாரி கேட்டா பாரு, அப்ப அவதான் தப்பு பண்ணியிருக்கா. சோ இங்க என்ன, நீங்க கஷ்டப்பட்டது எதுவுமே யாருக்குமே இங்க தெரியாது. நீங்க வந்து அங்க கோவப்பட்டது மட்டும்தான் தெரியும். சோ உங்க லைஃப்ல இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்துட்டே இருந்திருக்குங்க. நீங்க வேணா யோசிச்சு பாருங்க. இது வந்து உங்க ஆபீஸ்லயோ இல்ல வீட்லயோ இல்ல எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ எல்லா இடத்துலயுமே இது ரிப்பீட்டடா நடந்திருக்கும். இதனால என்ன தெரியுமா ஆகும், உங்களுக்குள்ள சுத்திலும் இருக்கிற பீப்புளையே வந்து நீங்க அட்டாச் பண்ணாம இருப்பீங்க. Because உங்களுக்குள்ள ஒரு பயம் என்னன்னா, நான் எல்லார்ட்டையும் கோவப்பட்டுருவேன், எல்லார்கிட்ட எல்லா ரிலேஷன்ஷிப்பையும் நானே கெடுத்துருவேன் அப்படிங்கிற ஒரு பயத்தினாலே வந்து நீங்க புதுசா ரிலேஷன்ஷிப்ஸே வச்சுக்க மாட்டீங்க, புது ஃப்ரெண்ட்ஸையும் அட்ராக்ட் பண்ண மாட்டீங்க. இந்த பயத்திலேயே நீங்க வந்து இருக்கிறத வந்து எப்படியோ மேனேஜ் பண்ணி கொண்டு போயிட்டு இருப்பீங்க. Because உங்களுக்குள்ள உங்களுக்கு ஒரு நினப்பு இருக்கும், நான் தான் இங்க கெட்டவன் அப்படிங்கிறது. ஆனா இந்த உண்மையெல்லாம் உங்களுக்கு எப்ப தெரியும் தெரியுமா? உங்க ட்வின் ஃபிளேம் உங்களுக்கு ட்ரிகர் பண்ணதுக்கு அப்புறம் தான். அப்போதான் நீங்க வந்து உங்களுக்குள்ள இருந்த அந்த வலிதான் எனக்கு கோவமா வெளியில வந்துச்சு அப்படிங்கறதே புரிஞ்சுப்பீங்க. அது வரைக்கும் நீங்க ஒரு கோவமான பர்சன், தப்பான பர்சன் உங்களையே கேவலமா நீங்க நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. நான் சொல்றது உண்மையா இல்லையா? உண்மையா இருந்தா கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். நான் ரொம்ப வருஷம் நான் தான் ரொம்ப தப்பான ஒரு பர்சன் அப்படின்னு நினைச்சு எல்லாருக்காகவும் அப்படியே உருகி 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 வாழ்ந்துட்டு இருந்தேங்க. ஆனா இப்ப வந்து ரியலைஸ் பண்ணும்போது எனக்கு என்ன பார்க்கும்போதே பாவமா இருக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் நான், எவ்வளோ வருத்தப்பட்டிருக்கேன், அதை நானே தெரிஞ்சுக்கலையே, அப்புறம் எப்படி மத்தவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு யோசிப்பேன். இப்படி போயிட்டு இருக்கிற லைஃப்ல என்ன ஆகும்னா, இந்த ட்வின் ஃபிளேம் என்ட்ரி வர என்ட்ரி ஆகுறாங்க இல்லையா? சோ அப்போ வந்து இந்த ட்ரிகர்ஸ்னால நம்ம இந்த விஷயங்களை எல்லாம் புரிஞ்சுக்கிறோம். அப்போதான் நம்ம வந்து நம்மளோட பார்ட்னர் நம்ம லைஃப்ல எவ்வளவு நாளா எவ்வளவு மேனிப்புலேட்டிவா எவ்வளோ ஒரு கண்ட்ரோலிங்கா இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுப்போம். அது பார்ட்னர் இல்லைன்னா பேரண்ட்ஸ் யார் வேணா இருக்கலாங்க. அது கார்மிக் பார்ட்னர்னு சொல்றது ஒன்லி ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப் இருக்கணும்னு கிடையாது, இல்ல உங்க லவ்வரா இருக்கணும்னு கிடையாது. It can be anybody, உங்க பேரண்ட்ஸா கூட இருக்கலாம் அந்த அந்த சுச்சுவேஷன்ல. சோ இங்க நீங்க ரியலைஸ் பண்றதுதான் பெரிய விஷயம். நீங்க ஒன்ஸ் நீங்க ரியலைஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க டிட்டாச் பண்ணணும் அப்படிங்கறது next step. Detachment is not that easy, அதையும் நான் சொல்லிடுறேன். நீங்க வந்து இன்னைக்கு ரியலைஸ் பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு டிட்டாச் ஆயிடலாம்னு நினைக்காதீங்க. ஏன்னா வருஷங்களா வந்து நம்ம டிஎன்ஏல வந்து it's been imprinted. நம்ம வந்து we are living this way and we have always given importance to the other people. So அந்த அட்டாச்மெண்ட் எல்லாம் எடுத்து போடணும் வெளியிலன்னா you have to do a lot of healing. நான் சொல்றேன், எனக்கெல்லாம் வந்து அந்த அட்டாச்மெண்ட் ரொம்ப பெரிய கஷ்டமா இருந்துச்சு. நிறைய தடவை நமக்கே டவுட் வந்துரும். இந்த ஜேர்னில நம்ம என்ன நினைப்போம், அடடா நான் என்னோட பர்சனல் பெனிஃபிட்ஸுக்காக என்னோட ஆசைக்காக நான் வந்து ஒருவேளை இவங்களை எல்லாம் தப்பா சொல்றேனோ, ஒருவேளை இந்த ட்வின் ஃபிளேம் மேல இருக்கிற ஆசைனாலதான் நான் இவங்களை எல்லாம் தப்பா பாக்குறேனோ அப்படின்னு கூட நம்ம நினைப்போம். ஆஹ் அந்த ஒரு சோல் வந்து நமக்கு அசெண்ட் ஆகி ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ் வரும்போதுதான் நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இதுல எல்லாம் பிலீவ் பண்ணுவோம். அது வரைக்கும் ரொம்ப அந்த பக்கமும் இல்ல இந்த பக்கமும் இல்லைங்கிற மாதிரி கஷ்டப்பட்டுட்டே இருப்போம். ஆனா ஒண்ணு கிளியரா சொல்றேன், உங்களுக்கு டவுட்டா இருக்கு உங்க பார்ட்னர் வந்து நல்லவங்களா இல்ல கெட்டவங்களா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு வருது, இல்ல நான் தான் இங்க நல்ல கெட்டவளோ அப்படிங்கிற பயம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க ஜஸ்ட் கொஞ்சம் அட்டாச்மெண்ட் கொடுத்தா போதும், அவங்கள்ட்ட நல்லா சூப்பரா கிடைக்கும் அங்கேருந்து. அப்போ உங்களுக்கு புரிஞ்சிரும், this person is a karmic person, எனக்கு வந்து கண்டிப்பா இவங்கள்ட்ட இனிமே ஹாப்பினஸ் கிடைக்காது அப்படிங்கறது புரிஞ்சிடும். ஏன்னா நீங்க எப்போல்லாம் அட்டாச்மெண்டோட உங்க கார்மிக் பார்ட்னர் கிட்ட போறீங்களோ அப்போல்லாம் அவங்க உங்களை ஹர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க, உங்களுக்கு ட்ரிகர்ஸ் தந்துட்டே இருப்பாங்க. அது எந்த பர்சனா இருக்கட்டும், உங்க பேரண்ட்ஸாவா இருக்கட்டும், இல்ல உங்க பார்ட்னரா இருக்கட்டும், உங்க ஹஸ்பண்டா இருக்கட்டும், ஒய்ஃபா இருக்கட்டும், அதுதான் பண்ணுவாங்க. சோ நீங்க வந்து அதுல இருந்தே நீங்க கண்டுபிடிச்சிடலாம் இவங்க கார்மிக் பார்ட்னர் தான் அப்படிங்கிறது. ஏன்னா நீங்க எத்தனை வாட்டி போய் சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சாலும் அவங்ககிட்ட இருந்து உங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் கிடைக்காது. அண்ட் முன்னாடியை விட ரொம்ப அதிகமா இருக்கும் அந்த கார்மிசிட்டி. சோ நீங்க slowly you will realise that இல்ல இந்த பர்சன் கிட்ட இருந்து எனக்கு நல்லது வரப்போறது இல்ல, so I have to detach அப்படிங்கிறது. இந்த twinflamejourney ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம எல்லாம் பண்ற ஒரு தப்புங்க, நானும் பண்ணிருக்கேன். என்ன தெரியுமா, நம்ம வந்து இந்த ட்வின் ஃபிளேம் கிட்ட இருந்து தப்பிச்சு திரும்ப நம்ம பழைய லைஃப்க்கு போயிடலாம் அப்படின்னு யோசிப்போம். ஆனா அது நடக்கவே நடக்காது. நீங்க ஒன்ஸ் உங்க ட்வின் ஃபிளேமை மீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க triggers and all the insecurities நீங்க கிளியர் பண்ணி உங்க சோலை பியூர் ஆக்குனா மட்டும்தான் உங்களோட லைஃப்ல நீங்க என்ன ஹாப்பினஸ் நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். அதை விட்டுட்டு இந்த பிரச்சனையில இருந்து எப்படியாவது டக்குன்னு ஓடிடலாம் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா நடக்கவே நடக்காது. Because you will again and again be given lessons. உங்களுக்கு வந்து டிவைன் கிட்ட இருந்து அடிதான் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த you have come to that point, அந்த நம்ம லைஃபோட அந்த அசென்ஷன் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம் நம்ம. இனிமே நமக்கு அதுல இருந்து தப்பிக்க முடியாது. இத்தனை வருஷம் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது எப்படி எப்படியோ வாழ்ந்துட்டோம். ஆனா இங்க இனிமே you have no choice. நீங்க இந்த அசென்ஷன் ஜேர்னிய தேர்ந்தெடுத்தே ஆகணும். தேர்ந்தெடுக்காம போலாம், ஆனா வலின்னா அப்படி ஒரு வலி. You just imagine, இந்த டார்க் நைட் ஆஃப் சோலோடவே காலம் பூரா வாழற ஒரு வாழ்க்கையா நல்லது, இல்ல கொஞ்ச நாள்ல வந்து கஷ்டப்பட்டுட்டு நம்ம வந்து அந்த அசென்ஷனை தேர்ந்தெடுத்து நம்ம சோலை ஹாப்பி ஆக்குறது நல்லதா? என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், என்னாலெல்லாம் அந்த மாதிரி டார்க் நைட் ஆஃப் சோல் எல்லாம் காலங்காலமாலாம் வாழ முடியாது. சரி, அப்போ வந்து நம்ம டிட்டாச் ஆகணும்னா என்ன பண்ணலாம்? ஆஹ் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி செல்ஃப் லவ் ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சுத்திலும் இருக்கிற யாருமே உங்களுக்கு தேவையில்லை உங்களை உங்களை ஹாப்பியா வச்சுக்கிறதுக்கு. நீங்க தான் உங்களை ஹாப்பியா வச்சுக்க முடியும். அதை ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா you will not run behind people. நம்ம ட்வின் ஃபிளேம் கிட்ட இருந்து தப்பிச்சுட்டு நம்ம என்ன நினைப்போம், நம்ம பழைய பார்ட்னர் கிட்டே திரும்ப போயிடலாம் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அவங்க வந்து டெஃபினட்டா உங்களுக்கு எந்த விதத்திலுமே சப்போர்ட் பண்ண போறது இல்லை. சரி, அவங்களும் சப்போர்ட் பண்ணல அப்படின்னா வேற யாரையாவது அந்த டைம்ல யாராவது நமக்கு சப்போர்ட்டா தோணுவாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸோ இல்ல கொலீக்ஸோ யாராவது தோணுவாங்க. சரி, அவங்க கிட்ட கொஞ்சம் அட்டாச்சா இல்லைன்னா அவங்கள்ட்ட கொஞ்சம் இமோஷனலி வல்னரபிளா இருக்கலாமே அப்படின்னு யோசிச்சீங்கன்னா ஒரு கொஞ்ச நாள் அவங்களும் உங்களுக்கு நல்லதா தான் தெரிவாங்க. இமீடியட்லி அவங்களும் உங்களை வந்து ட்ரிகர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது ஏன் அப்படின்னா நீங்க எங்க போனாலும் உங்களோட இந்த இன்செக்யூரிட்டிஸ் அண்ட் உங்களோட ட்ராமாஸ் உள்ள இருக்கதான் செய்யுது. அது வந்து உங்களை விட்டு போகல. சோ அந்த இடத்துல எல்லாமே நீங்க எப்படி பிஹேவ் பண்ணுவீங்க அப்படின்னா உங்களோட அந்த ட்ரிகர்ஸ் நீங்க அவங்களுக்கு கொடுத்துட்டு இருப்பீங்க. சோ ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு இரிட்டேஷன் வர ஆரம்பிச்சிரும். சோ அவங்க வந்து அவங்க சைட்ல இருந்து நமக்கு ரிப்ளை கொடுக்கறது நமக்கு ட்ரிகரா வரும். சோ இங்க வந்து உங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான், கிளியர் ஆல் the insecurities. எப்படி கிளியர் பண்றது? நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி செல்ஃப் லவ்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் please do that inner child healing. நீங்க அதே மாதிரி ஜேர்னல் எழுதுங்க டெய்லி. வந்து உங்களுக்கு ஹாப்பியா நீங்க வந்து சந்தோஷமா இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஜேர்னல் எழுதுங்க. அண்ட் செல்ஃப் டாக், கண்ணாடி பார்த்து நீங்க உங்களையே நல்லபடியா பேசி உங்களுக்கே ஒரு உற்சாகம் கொடுத்துட்டே இருங்க. இது வந்து டெய்லி பேசிஸ்ல நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அந்த இனிஷியல் கொஞ்ச நாள் பண்ணா போதும் நீங்க. ஏன்னா ஒன்ஸ் உங்களோட இன்னர் சைல்ட் ஹீலிங் நீங்க பண்ணி அந்த உங்களோட உள்ள இருக்கிற அந்த கவலைகளை ஃபுல்லா நீங்க வெளியில எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப ரிலாக்ஸ்டா இருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மத்ததெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளா பண்ண முடியும். இந்த சின்ன வயசுல இருந்து வர்ற trauma and again not only சின்ன வயசு, உங்களுக்கு இப்ப மேரிடா இருந்தா அந்த மேரேஜுக்கு அப்புறம் உங்க பார்ட்னர் கூட இருக்கிற அந்த பிரச்சனைகள், பேரண்ட்ஸ் கூட, உங்க குழந்தைங்க கூட, யார் என்ன பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் ஹர்ட் ஆயிருக்கு, எங்கெல்லாம் நீங்க கில்ட்டியா ஃபீல் பண்ணீங்க, எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப பயமா இருந்தது, இந்த விஷயங்களை எல்லாம் எழுதி அந்த உங்களுக்கும் ஒரு சமாதானம் கொடுத்து உங்களுக்கு ஆப்போசிட்ல இருந்தவங்களுக்கும் மன்னிப்பை கொடுத்து நீங்க ஒவ்வொரு பிரச்சனையும் கிளியர் பண்ணி வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ணுவீங்க. அதோட உங்களுக்கு வந்து அந்த டார்க் நைட் ஆஃப் சோலோட அந்த இன்டென்சிட்டியே குறைஞ்சிரும். நீங்க வந்து டக்குன்னு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் அப்பப்பதான் அந்த பிரச்சனைகள் வருமே ஒழிய இவ்வளோ ஹார்டா இருக்காது. ஆஹ் சோ இதை நீங்க பண்ணினாதான் உங்களோட Karmic Partner உங்களுக்கு கொடுக்குற ட்ரிகர்ஸை குறைப்பாங்க. இல்ல அப்படின்னா அவங்க ட்ரிகர் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே சமயம் உங்க கார்மிக் பார்ட்னரை இக்னோர் பண்றதுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. அங்க அவங்களுக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு ஐயையோ அவங்க எப்படி இருப்பாங்களோ, இல்ல நான் பேசாம இருந்தா அவங்களுக்கு கஷ்டமா இருக்குமோ, நான் வந்து அப்படி பண்ணா இவங்களுக்கு இப்படி இருக்குமோ, அப்படி இப்படிங்கிற அந்த தாட்ஸ் எல்லாம் விடுங்க. நீங்க தான் இனிமே இம்பார்ட்டன்ட். இவ்வளவு வருஷம் நீங்க அவங்களுக்காக உங்க உயிரையே கொடுத்து வாழ்ந்தீங்க இல்லையா, இனிமே அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டோம். நீங்க பேசாம இருக்கும்போது அவங்க வந்து பல விதமான டெக்னிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நீங்க வந்து இந்த குவைட்டா அவங்கள பத்தி கண்டுக்காம இல்ல அவங்களோட நீட்ஸ பத்தி நீங்க யோசிக்காம நீங்க பாட்டுக்கு உங்களோட ஹாப்பினஸ்ல கவனிக்கும் போது ட்ரிகர் பண்ணுவாங்க உங்களை. ஆனா அந்த ட்ரிகர் டைம்ல எல்லாம் நீங்க வந்து திரும்பி சண்டை போடாம try to keep your calm down. அங்கதாங்க அவங்களுக்கு செமையா ட்ரிகர் ஆகும். நீங்க வந்து பழைய மாதிரி ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, இல்ல அழ மாட்டேங்கிறீங்க, இல்ல கோவப்பட மாட்டேங்கிறீங்க, இல்ல ட்ரிகர் ஆக மாட்டேங்கிறீங்க எந்த விஷயம் எந்த ஒரு விதத்திலையும் அப்படின்னு வரும்போது they will find it very difficult. இவங்களை இப்ப எப்படி நான் வந்து டேக்கிள் பண்றது அப்படின்னு தெரியாம முழிப்பாங்க. அங்கதான் உங்களோட விக்டரி ஸ்டார்ட் ஆகும். சோ அங்க நீங்க என்ன பண்றீங்க, அவங்கள வந்து பீட் பண்ணணும்னா உங்களோட காம்னஸ் உங்களுக்கு மைண்ட்ல வரணும். So once you start doing this inner child healing and you start loving yourself, இந்த ஜேர்னலிங் எழுதுறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த காம்னஸ் கொடுக்கும். அப்போ வந்து உங்களுக்கு இந்த ஆப்போசிட்ல இருக்கிற பர்சனை வந்து ஹேண்டில் பண்றதுக்கு ஒரே ஒரு தன்னம்பிக்கை வரும். நீங்க அப்போ எதுவுமே பண்ண வேண்டாம். நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன், தேவையில்லாம அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. அது நீங்க தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆஹ் நிறைய சான்சஸ் லைஃப்ல நம்ம அவங்களுக்கு கொடுத்துருப்போம். ரொம்ப வருஷமா வந்து again and again and again ரிப்பீட்டடா சான்சஸ் கொடுத்துருப்போம். இனிமே வேண்டாங்க, ஸ்டாப் பண்ணுங்க. இவ்வளவு நல்லதா இருந்ததெல்லாம் போதும். திரும்பி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு எத்தனை பேர் எத்தனை சான்ஸ் கொடுத்தாங்க? You are always taken for granted இல்லையா? உங்களை வந்து யாருமே வந்து அவங்க இவ்வளவு பண்றாங்களே அப்படின்னு யோசிச்சிருக்கவே மாட்டாங்க. That is how she is, அல்லனா that is how he is, அதனால கொடுத்துட்டு போறாங்க, எனக்கு என்ன அப்படின்னு தான் யோசிச்சிருப்பாங்களே ஒழிய ஆஹ் உங்களோட அந்த பெரிய மனசை வந்து யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா இதே வந்து நீங்க உங்களோட சோல் அசெண்ட் ஆகி நீங்க ரொம்ப ஒரு ஹையர் பிளேஸ்ல வந்துட்டீங்க அப்படிங்கும் போது உங்க கார்மிக் பீப்புள் அரவுண்ட் you இப்போ அவங்க நிஜமாவே கிரேசி ஆயிடுவாங்க. அந்த டைம்ல வந்து பயங்கரமா ரிக்ரெட் பண்ணிட்டு எப்படி நம்ம இந்த பழைய நிலைமைக்கு இவங்களை திருப்பி கொண்டு போக முடியும் அப்படின்னு யோசிப்பாங்க. பட் அதுக்குள்ள நம்ம கம்ப்ளீட்டா டிட்டாச் ஆயிடுவோம். So once you are detach, you don't have to think about anything else. இங்க நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைனா, நான் வந்து மேரீடா இருக்கேன், ஸோ என்னோட பார்ட்னர் கிட்ட இருந்து எப்படி டிட்டாச் ஆகணும் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் கேள்வி. ஸோ அந்த கேள்விக்கு நான் இப்ப ஆன்சர் சொல்லிட்டேன், நீங்க என்னென்ன பண்ணணும், எப்படி நீங்க டிட்டாச்சா இருக்கணும்னு. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த பார்ட்னர் இருக்காங்க, அவங்கள்ட்ட டிட்டாச்சா தான் இருக்கேன், ஆனா அப்ப எப்படி நான் என்னோட ட்வின் ஃபிளேமை வந்து என் லைஃப்ல எப்படி அக்செப்ட் பண்றது? இனிமே இந்த டிட்டாச்மெண்ட்டுக்கு அப்புறம் உங்களோட ரோல் வந்து ஜஸ்ட் சரண்டர் தாங்க. Don't think about anything else. If your twin flame has to come into your life, if your partner has to go away from your life, அது வந்து டிவைனோட பிளான். அங்க வந்து உங்களுக்கு எந்த ரோலுமே கிடையாது. நீங்க definitely if you deserve your twin, if you deserve that kind of love, அந்த ட்வின் உங்ககிட்ட வருவாங்க. அண்ட் உங்களோட பார்ட்னருக்கு உங்களை வந்து விட்டு போகணும் அப்படிங்கறது உங்களோட டெஸ்டினில இருந்தது அப்படின்னா அது வந்து டிவைன் பார்த்துப்பாரு. ஆட்டோமேட்டிக்கலி அந்த பாத்தை வந்து அவரே கிளியர் பண்ணி கொடுத்துருவாரு. Somehow that will happen and you don't have to worry about that. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வந்து அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. உங்களுக்கு அந்த அட்டாச்மெண்ட் இருந்ததுன்னா ஒரு நாளும் உங்களோட பார்ட்னர் உங்க லைஃப்ல இருந்து போக மாட்டாங்க. So you don't have to think about those things. அதுக்கப்புறம் உங்களோட ஜாப் எதுவுமே கிடையாது. நீங்க உங்களை பத்தி கவனிக்கிறது மட்டும் தான் இந்த ஜேர்னில ஜாப் நான் அப்பவும் சொன்னேன். அதே மாதிரி உங்க ட்வின் ஃபிளேம் ஜேர்னிலும் அதே தான். இங்க நீங்க உங்களை பத்தி கவனிக்காம உங்க ட்வின் ஃபிளேமை பத்தி பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அங்கேயும் உங்களுக்கு உங்க ட்வின் ஃபிளேம் கிடைக்க மாட்டாங்க. So now your journey is only about yourself. Don't think about your karmic partner, don't think about your twin flame. All you have to do is just focus on yourself. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, நீங்க வந்து உங்க பார்ட்னர் கிட்ட இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் வருது, உங்களுக்கு அந்த டிட்டாச் ஆகுறீங்க அப்படிங்கும் போது நீங்க உங்களையே கில்ட்டியா தப்பா நினைச்சுக்கிறீங்க. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, உங்க ட்வின் ஃபிளேம் வந்ததுனாலதான் உங்க பார்ட்னர் கிட்ட நீங்க டிட்டாச் ஆகுறீங்க, இல்ல உங்க பார்ட்னர் உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறது. அதுதான் உண்மையா? அதுதான் உண்மை அப்படின்னா நான் டெஃபினட்டா சொல்லுவேன், அப்படி ஒரு ட்வின் ஃபிளேம் உங்க லைஃப்ல வரவே மாட்டாங்க. ஆஹ் அந்த மாதிரி உங்களால உங்க பார்ட்னர் கிட்ட பிஹேவ் பண்ணவே முடியாது. உங்க பார்ட்னர் அந்த மாதிரி ஒரு பர்சன், ரொம்ப நல்ல பர்சன், அவங்க வந்து இத்தனை நாள் உங்கள்கிட்ட ரொம்ப அன்பா ரொம்ப நல்லவங்களா இருந்தாங்க அப்படின்னா ஒரு ட்வின் ஃபிளேம் உங்க லைஃப்ல வரமாட்டாங்கங்க. உங்களை வந்து உங்களோட நிஜமான வாழ்க்கை என்னன்னு காமிச்சு கொடுக்கறதுக்கு அங்க ஒரு ட்வின் ஃபிளேம் தேவையில்லை. Because you already have a good soulmate. So if your twin flame has come into your life, definitely உங்க எக்ஸிஸ்டிங் பார்ட்னர் வந்து ஒரு கார்மிக்கா தான் இருப்பாங்க. உம் அப்போ அந்த கார்மிக் பார்ட்னரை நீங்க ட்வின் ஃபிளேம் வந்ததுனாலதான் வேண்டான்னு வைக்கிறீங்களோ அப்படின்னு நினைக்காதீங்க. உங்க ட்வின் ஃபிளேம்க்கு அங்க ரோலே கிடையாது. உங்க ட்வின் ஃபிளேம் என்ன பண்ணாங்கன்னா உங்களை ட்ரிகர் மட்டும் தான் பண்ணாங்க. அதாவது நீ தப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க, உன்னையே உனக்கு வேல்யூ கொடுக்காம மத்தவங்களோட அடிமைத்தனத்துல வாழ்ந்துட்டு இருக்க, மத்தவங்களோட ஒரு கண்ட்ரோல்ல இல்ல மேனிப்புலேஷன்ல வாழ்ந்துட்டு இருக்க அப்படிங்கறத நமக்கு காட்டி கொடுக்குறாங்க. நம்ம வந்து அப்போதான் அதை புரிஞ்சுக்கிறோம், அவ்வளவுதான். So don't think bad about yourself. நீங்க உங்களையே கேவலமா பார்க்காதீங்க, நினைக்காதீங்க, கில்ட்டியா ஃபீல் பண்ணாதீங்க.
இதுக்கப்புறம் உங்களுக்கு வேண்டியது பேஷன்ஸ் தான். இதெல்லாம் பண்ணி டிட்டாச் ஆனதுக்கு அப்புறம் நீங்க டெய்லி வந்து உங்க பார்ட்னர் எப்ப போவாங்க, இல்ல என்ன ஆகும், அவங்க வேற யாராவது பார்ட்னர் அவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டுலாம் இருந்தீங்கன்னா இந்த ஜேர்னி எல்லாம் எங்கேயுமே போகாது. உங்களோட journey only for ascension. And once நீங்க கம்ப்ளீட்டா வந்து உங்க லைஃப்ல இருக்கிற எல்லா அட்டாச்மெண்ட்ஸையும் கிளியர் பண்ணி டிட்டாச்சா உங்களோட சோல் அசென்ஷன் பண்ணிக்கிட்டே உங்க இன்னர் யூனியனுக்கு வரும்போது you will get many other test from the divine. உங்களுக்கு நிறைய டெஸ்ட் வருங்க. அந்த டெஸ்ட் எல்லாம் எதுக்கு அப்படின்னா, நீங்க இப்பவும் உங்களோட பார்ட்னர் கிட்ட இல்ல உங்களோட யாரா இருந்தாலும் சரி அந்த பர்சன் கிட்ட நீங்க அட்டாச்சா இருக்கீங்களா அப்படிங்கிறத பாப்பாங்க. இன்கேஸ் நீங்க வந்து இதுக்கு நடுவுல நிறைய பேர் வந்திருப்பாங்க உங்களோட லைஃப்ல. ஆஃப்டர் your twin flame நீங்க உங்க ட்வின் ஃபிளேம் கிட்ட தப்பிக்கிறதுக்காக வேணா வேற லவ்வர்ஸ் இல்ல வேற பார்ட்னர்ஸ் அப்படின்லாம் நீங்க ட்ரை பண்ணிருக்கலாம். ஆனா எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு வந்து நல்லா அடி வாங்கிட்டு வேண்டாம் அப்படின்ட்டு திரும்பி வந்திருப்பீங்க. அப்போ வந்து இந்த பீப்புள் யாரெல்லாம் அந்த நடுவுல வந்தாங்களோ இவங்க எல்லாம் வந்து நீங்க அசெண்ட் ஆகி இன்னர் யூனியன் வர்ற டைம்ல இவங்க எல்லாம் திரும்பி வருவாங்க உங்க லைஃப்ல. எதுக்கு அப்படின்னா அது டிவைனோட டெஸ்ட். இந்த டைம்ல நீங்க வந்து கொஞ்சம் காமா லைக் யாருமே வேண்டாம் நானே போதும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு டிசிஷன்ல இருக்கிற டைம் நீங்க இப்போதைக்கு நீங்க வந்து you have understood everything everything about this journey and you are completely surrender to God and working on yourself. And உங்களோட நோக்கம் எல்லாம் வந்து இனிமே நான் என்னை பத்தி கவனிக்கணும், நான் அசெண்ட் ஆகி அவேக்கனிங் வந்ததுக்கு அப்புறம் என்னோட சோல் பர்பஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இருப்பீங்க. ஸோ இந்த டைம்ல வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்டே வந்து உங்களோட மேஸ்குலைன் வந்து உங்கள்கிட்ட வரவே மாட்டாங்க. இங்க வந்து டெஸ்ட் மேல டெஸ்ட் வருங்க. அது டெஸ்ட்ன்னு நீங்க ரெக்கக்னைஸ் பண்ணணும். ரெக்கக்னைஸ் பண்ணலனாலும் பரவாயில்ல, but you have to react properly. அங்க நார்மலிவே அந்த வரும்போதே உங்களுக்கு டக்குன்னு புரிஞ்சிடும் இது எனக்கு டெஸ்ட் அப்படிங்கிறது. ஆஹ் அங்க வந்து நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்க, பழைய மாதிரி அவங்கள்ட்ட நீங்க ரொம்ப ஓவர் கிவரா இருக்கீங்களா இல்ல ஸ்ட்ராங் பவுண்டரி செட் பண்றீங்களா, இதெல்லாம் பாப்பாங்க டிவைன். சோ நீங்க அந்த எல்லா டெஸ்ட்லயும் வந்து கம்ப்ளீட்டா விக்டரி ஆகி நீங்க வந்து ப்ரூவ் பண்ணா மட்டும்தான் உங்களோட டிவைன் மாஸ்குலைன் உங்களோட லைஃப்ல ஆஃப்டர் that Ascension, உங்களோட அசென்ஷனுக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து என்டர் ஆவாங்க. ஆஹ் நடுவுல உங்களுக்கு உங்களோட ஹஸ்பண்டுக்கு ஏதாவது இல்னஸ் வரலாம், ஆஹ் இல்ல ஏதாவது சின்னதா ஆக்சிடென்ட் கூட நடக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது நீங்க டக்குன்னு திரும்ப உங்களோட பழைய இது நிலைமைக்கு போயிடக்கூடாது. அப்ப வந்து நீங்க உடனே திரும்ப அட்டாச்சு ஆயிட்டு ஐயோ நான் இப்படி எல்லாம் பண்ணதுனாலதான் அவங்களுக்கு அது வந்துச்சோ அப்படிங்கிற மாதிரி நீங்க திரும்ப அட்டாச் ஆனீங்க அப்படின்னா that divine test is a failure again. So அங்க வந்து எதுக்கு டிவைன் அது கொடுக்குறாரு அப்படின்னா, நீங்க நிஜமாவே தான் டிட்டாச்சா இருக்கீங்களா? டிட்டாச்மெண்ட்னா என்னங்க, நம்ம உலகத்துல நம்ம சுத்திலும் இருக்கிறவங்க யாருமே நம்ம கூட நிரந்தரமா இருக்கவே மாட்டாங்க. நம்ம சோல் இந்த உலகத்துக்கு தனியாதான் வந்தது, அதே மாதிரி தனியாதான் போகும். அது உங்களுக்கு தெரியும்ல. உங்க பாடி வந்து இந்த உலகத்துல மண்ணோட போகும், உங்க சோல் வெளியில போயிடும். ஆனா இத புரிஞ்சுக்காம நம்ம எல்லார்கிட்டயும் அட்டாச்சா அப்படியே என்னமோ நம்ம செத்து போனாலும் இவங்கெல்லாம் என் கூடவே வருவாங்க அப்படிங்கிற மாதிரிதான் நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருப்போம். அதே மாதிரி நம்மளால சில விஷயங்கள் வந்து நம்மளால டைஜஸ்ட் பண்ணவே முடியாது. சம்டைம்ஸ் வந்து you will be so attached to people around you. அவங்க வந்து இறந்துட்டாங்கன்னா உங்களால வாழவே முடியாது. நீங்க கவனிச்சிருப்பீங்க, சம்டைம் பீப்புள் பிகம் மேட். அவங்க வந்து கம்ப்ளீட்டா டிப்ரெஷன்ல போயிடுவாங்க in case somebody close to them die. அது அந்த அளவுக்கு அந்த அட்டாச்மெண்ட்டுக்கு அதெல்லாம் தப்பு. சோ இங்க டிட்டாச் ஆகுறதுன்னா என்ன அர்த்தம்? நமக்கு சுற்றிலும் இருக்கிறவங்களுக்கு என்ன வேணா நடக்கலாம், அது வந்து கடவுளோட ஒரு இன்டர்ஃபியரன்ஸ், அதை வந்து நம்மளால தடுக்க முடியாது. என்ன நடந்தாலும் கவலையே படக்கூடாது அப்படின்னு நான் சொல்லல. கவலை வரும், இமோஷன்ஸ் கண்டிப்பா வரும் நம்ம மனுஷ ஃபார்ம்ல இருக்கும்போது. ஆனா அந்த இமோஷன்ல நமக்கு கண்ட்ரோல் வேணும். நம்ம வந்து okay, this is bound to happen, கடவுளோட தீர்மானம் இது, இது இப்ப நடந்துதான் ஆகணும், இதை நான் தாங்கிக்கிட்டு தான் நான் வாழ்க்கையை ஃப்ரண்ட்ல கொண்டு போகணும், I have to live my life with peace and calmness அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம ஊர்ல எப்படி தெரியுமாங்க, இதே ஆப்போசிட்டா தான் எல்லாருமே பேசுவாங்க. இதுவே வந்து ஒரு ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லேடி வந்து கொஞ்சம் ஹாப்பியா காமா பீஸா இருந்துட்டா உடனே நம்ம ஊர்ல என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எவ்வளவு ஹாப்பியா இருக்கா பாரு, அவளுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது ஹஸ்பண்ட் இறந்ததுனாலன்னு. ஆக்சுவலி அவ்வளவு கண்ட்ரோல் உள்ள சோல் அவங்க, அவங்கதான் கரெக்டா வாழறாங்க. ஆனா நம்ம உலகம் எதை என்ன எதிர்பார்க்குது, அவங்க வந்து உடனே சோகமா லைஃப் பூரா கஷ்டப்பட்டுக்கிட்டே வேற கல்யாணமே பண்ணாம ஆஹ் அழுது அழுதே அவங்க லைஃப வந்து தீக்கணும் அப்படின்னு யோசிப்பாங்க. எவ்வளவு கேவலமான மனசு நம்ம மனுஷங்களுக்குன்னு எனக்கு தெரியல. ஒருத்தங்க வந்து தன்னோட ஃபேமிலி மெம்பர் இறந்துட்டாங்க அப்படிங்கிற அந்த துக்கத்துல இருந்து வெளியில வந்துட்டா அவங்கள கேவலமா நம்ம பாக்குறோம். But still this is how people திங்க்னு சொல்றேங்க. எனிவே அது இருக்கட்டும். சோ இப்போ இந்த டிட்டாச்மெண்ட் பத்தி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ உங்களுக்கு Karmic Partner இருக்காங்க அப்படின்னா this is the way you have to work. Don't think about anything else. உங்ககிட்ட தப்பா யார் நடந்துகிட்டாலும், உங்களை யாரு தப்பா ட்ரீட் பண்ணாலும், உங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தாலோ நீங்க அதுல இருந்து எப்படி வெளியில வரணும் அப்படிங்கறத மட்டும் யோசிங்க. மத்தபடி இங்க ட்வின் ஃபிளேமும் கிடையாது, இந்த ஜேர்னியும் கிடையாது. Only you are thinking about how you can be without hurting yourself. அதை மட்டும் பாருங்க. அதுதான் இந்த ஜேர்னில important. So I think this topic is clear. Thank you for வாட்சிங். Uh, keep asking questions. Um, thank you all.